விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஒரு பலமாக இருக்கின்ற இந்த அரசு பலமாக இருக்க வேண்டிய இந்த
இன்றைக்கு இந்த பலாலி ஜனாதிபதி அவர்கள் சுதந்திரமாக நடமாடுகின்ற வேளையிலேயே மக்களை மையப்படுத்தித்தான் போராட்டத்தை செய்கின்றோம். ஒரு போராட்டத்துக்கு சென்றால் tamil தேசியம் இன்றைக்கு பேசினால் அவன் tamil மக்களை முழு நாடும் ஒன்றாக இணைந்து வாருங்கள் என்று சொல்வதற்கு எப்படி உங்களுக்கு மனசு வருகின்றது என்கின்ற ஒரு கேள்வியினை நாங்கள் இந்த இடத்தில் கேள்வி எழுப்புகின்றோம். காணுக எங்களுடைய அண்ணன்மார்கள் போராடினார். எங்களுக்காக போராடியவர்களை நினைவு கூர்ந்து எங்களுடைய பல்கலைக்கழக அண்ணாமார் காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார்கள் தெருவெங்கோரும் தங்களுடைய பிள்ளைகளுடைய புகைப்படங்களுடன் இன்று வரை காத்துக் கொண்டிருக்கிறார். தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற்றால் அரசியல் கைதிகளை முற்றுமுழுதாக விடுதலை செய்வோம் என்று சொல்லி வந்தவர்கள்
சமூக நிலையும் வெறுமனே கேலிக்கு உள்ளாகின்ற, அதாவது ட்ரெண்டிங்கை நோக்கி ஓடுகின்ற ஒரு அரசியல் பாதையிலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறது.
தொலைபேசிக்குள்ளும் தொலைந்து போகின்ற இந்த இளைய சமுதாய தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் ஒரு 5 நிமிடங்களை ஒதுக்கி செம்மணியில் படுகொலை செய்யப்பட்டு பச்சிலம் குழந்தையினுடைய எலும்பு எச்சங்கள் செம்மணியில் அந்த எச்சங்களை பார்வையிடுவதற்கு ஒரு 5 நிமிடங்கள் இல்லை. தொடர்ச்சியாக குருந்தூர்மலை வெடுக்குநாறி தையிட்டி என்று தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டேதான் இருக்கின்றன. ஆமணங்குளத்தில் கூட இன்றைக்கு ஒரு மக்களை தாண்டி இன்றைக்கு எங்களுடைய வயது மட்டத்தில் இருப்பவர்களும் கூட யுத்தத்துக்கு பிறந்தவர்களும் கூட முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று இருக்கின்றது. என்னவென்றால் போராடுகின்ற மக்களை விட அளவுக்கு அதிகமான போலீசார்களையும் இராணுவத்தினையும் உங்களால் குவிக்க முடியும் என்றால் அதே போலீசாரையும் வைத்து அதே இராணுவத்தையும் வைத்து மக்கள் தான் மாணவர்கள், மாணவர்கள் தான் மக்கள். மக்கள் முதலில் வந்து விழிப்படைய வேண்டிய தேவை இருக்கின்றது.
25 வருட tamil மக்களினுடைய கூட்டுரிமையின் மனோ வெளிப்பாடின் நிலைப்பாட்டின் நினைவுகளுடன் ஒரு நிமிட அகவணக்கத்தினை அனைவரும் வரலாற்றில் ஈழத்தமிழர்களுக்கு மிக முக்கியமான நாள். ஏனென்றால் எங்களுடைய tamil தேசிய அரசியல் வரலாற்றில் எங்களுடைய நிலைப்பாட்டை மாணவர்களாக tamil மக்களாக சர்வதேசத்துக்கு எடுத்துரைத்த நாள் என்று 17/1/2001 அளவில் tamil தேசியம், மரபுவழி தாயகம், சுயநிர்ணய உரிமை என்கின்ற மூன்று மிக முக்கிய கோட்பாடுகளுடன் tamil மக்களினுடைய நெடுங்கால வேணவாக்களையும் அபிலாசைகளையும் கலை இலக்கிய வடிவங்களாக மக்களிடத்திலும் மற்றும் சர்வதேச இடத்திலும் கொண்டு போய் சேர்த்த நாள் இன்றைய நாள். அந்த வகையில் tamil தேசியம் என்பது நாங்கள் ஏற்கனவே கூறியது போல மொழி, இனம், அரசியல், மக்கள் என்று 4 தூண்களினால் மிக பெரிதாக கட்டமைக்கப்பட்டது. அந்த tamil தேசிய நிலைப்பாட்டை தொடர்ச்சியாக அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்ற ரீதியிலும் மரபுவழியாக நாங்கள் வாழ்ந்து வந்த வடகிழக்கு தாயகத்தினை tamil மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய, மிக முக்கியமாக சுயநிர்ணய உரிமை என்பது எங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு அரசியல் ரீதியான ஒரு செயல், செல்ஃப் டிட்டர்மினேஷன் ரைட்ஸ். tamil மக்கள் தங்களை தாங்களே ஆள்வதற்கான உரிமை, அந்த உரிமையுடன் கூடிய ஒரு நிகழ்வாகவே இந்த பொங்கு tamil பிரகடனம் எங்களுடைய அண்ணன்மார்களால் முன்மொழியப்பட்டது. அதன் அடிப்படையில் அந்த பிரகடனத்தை பற்றி ஒரு சிறிய சிற்றுரை ஆற்றுமாறு நண்பன் சுடரோன், பல்கலைக்கழக இளம்பொருளாளர் அவர்களை, பல்கலைக்கழக மாணவருடைய இளம்பொருளாளர் அவர்களை.
அந்த வகையில் அன்றைய காலகட்டத்தில் நாங்கள் இந்த மேற்கொண்டிருந்த இந்த பொங்குதமிழ் பிரகடனத்தையும் இன்றைய காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்திலையும் நாங்கள் அதை ஒப்பிட்டு நோக்குதல் இந்த நேரத்தில் சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். 25 ஆண்டுகள் கடந்து விட்டன.
25 ஆண்டுகள் கடந்து விட்ட போதும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால், அதாவது பல்கலைக்கழக சமூகத்தினால் அன்றைய கெடுபிடிகளுக்கு மத்தியிலும் செய்யப்பட்ட ஒரு விடயத்தை இன்று tamil மக்களாகவும் தமிழர்களின் பிரதிநிதிகளாகவும் இருக்கின்ற நபர்களுடன் இணைந்து பல்கலைக்கழக மாணவர்களோடு செய்யப்படுகின்ற இந்த போராட்டங்களும் முன்னெடுப்புகளும் கேலி குறியாகப்பட்டு இங்கே கேலிக்கு உட்படுத்தப்படுகின்ற நிலையிலே தான் இங்கே காணப்படுகின்றது. எந்த அளவுக்கு தமிழர்களின் பிரச்சனைகளை அபிலாஷைகளையும் வெளியிலே கொண்டு செல்ல வேண்டும், சர்வதேசத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று வெளிக்கொணரப்பட்ட இந்த பொங்கு tamil பிரகடனம் எந்த அளவுக்கு முக்கியமான ஒன்றாகவும் ஒரு முக்கியமானது ஒன்றாக திகழ்ந்ததோ அந்த அளவில் ஒரு முக்கியமான விடயத்தை செய்யக்கூடிய தரப்பில் இந்த நிமிடத்தில் நாங்கள் இல்லை என்பதே மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாகும். இப்போது நாங்கள் இருக்கின்ற அரசியல் நிலையும் சமூக நிலையும் வெறுமனே கேலிக்கு உள்ளாகின்ற, அதாவது ட்ரெண்டிங்கை நோக்கி ஓடுகின்ற ஒரு அரசியல் பாதையிலேயே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மாணவர்கள் மட்டுமில்ல, மக்களும் ஏன் பிரதிநிதிகள் கூட குதிரை பந்தயத்தில் ஜெயிப்பதற்காக ஓடும் குதிரைகளை விட மற்ற புறம் ஓடினால்தான் அனைவரும் பார்ப்பார்கள் என்று ஓடுகின்ற நிலையில் தான் இன்றைய அரசியல் கட்சிகள் நம்மிடையே இருக்கின்றன. ஆகவே மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கின்ற இந்த அரசு பலமாக இருக்க வேண்டிய இந்த tamil தேசிய கட்சிகள் இன்று தன்னிலை மறந்து தங்களில் யார் பெரியவர் என்று அடிபடுகின்றதிலேயே எங்களுக்கு ஒற்றுமையை சிதைக்கின்ற ஒரு விடயமாக இன்றைய tamil தேசிய அரசியல் நிலைமை காணப்படுகிறது. அந்த வகையில் இவ்வாறான பொங்கு tamil பிரகடனத்தை சரியாக முன்னெடுத்து செய்யக்கூடிய நிலைமையில் இருந்த நாம், எமது சமூகம் இன்று எங்களது இளம் சமுதாயத்திற்கும் எங்களது tamil சமுதாயத்திற்கும் tamil மக்களுக்கான முன்னெடுப்புகளை சரியாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஒருங்கிணைக்க இயலாத ஒரு நிலைமையில் நாங்கள் காணப்படுகின்றோம். உதாரணத்துக்கு பார்த்தோமானால் இன்று பொங்கு tamil பிரகடனத்தின் 25வது நாள், அதாவது மிக முக்கியமான நாளின் நினைவு கூறும் நாளாக இருக்கின்ற போதும் எங்களால் எவ்வளவத்திற்கு வெளியிலே விடயங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு தினமாக நாங்கள் இதை கருதினாலும் இந்த இடத்தில் மக்களை நாங்கள் ஒன்று கூட முடியவில்லை. அவ்வாறான ஒரு நிலையிலேயே எங்களுடைய tamil தேசிய அரசியலும் இளைஞர்களின் மனோநிலையும் காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த கட்சி அரசியல் இருக்கட்டும், மக்கள் அரசியல் இருக்கட்டும், tamil தேசிய அரசியலாக இருக்கட்டும், அனைத்துமே மக்கள் மற்றும் மக்களோடு ஒன்றிய அமைப்புகள் அனைத்துமே ஒன்றிணைந்து வரும்போதுதான் பலம் பெற்று வரும். அந்த வகையில் இந்த பொங்கு tamil பிரகடனம் போலே ஒரு சிறப்பான ஒரு விடயத்தை செய்வதற்குரிய தகுதியில் இப்போவும் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் அதுக்குரிய முன்னெடுப்புகளை செய்ய வேண்டிய சரியான ஒரு தலைமையோ சரியான ஒரு கட்சி அரசியலோ எங்கள் நிலை இடத்தில் காணப்படாதது என்று மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாகும். எனவே இந்த பொங்கு tamil பிரகடனத்தை பற்றி உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருந்தாலும் எங்களால் ஏன் இப்போது நாங்கள் இந்த இப்படி ஒரு முக்கியமான விடயத்தை செய்ய வேண்டிய நிலையில் நாங்கள் இல்லை என்பதை நாங்கள் எங்களுக்கு நாங்களே கேள்வி கேட்க வேண்டிய ஒரு நிலையில் இப்போது இருக்கிறோம் என்பதை விளங்கிக் கொண்டு எங்களை நாங்களே கேள்வி கேட்டு எங்களுக்கான சரியான சுய நிர்ணய உரிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய தகமையில் எங்களை வகுத்தெடுப்போம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த தமிழினம் ஒரு தேசிய இனம். இந்த இனம் இலங்கைக்குள் உட்பட்ட ஒரு சிறுபான்மை இனமாக இல்லாமல் எங்களுக்கு என்று ஒரு வரலாறு, எங்களுக்கு என்று ஒரு கலாச்சாரம், எங்களுக்கு என்று ஒரு சுயநிர்ணய உரிமை, எங்களுக்கு எங்க இன பாரம்பரியம் என்று சுயமாக சுய கௌரவத்துடன் வாழ வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எங்களுக்காக போராடியவர்களை நினைவு கூர்ந்து எங்களுடைய பல்கலைக்கழக அண்ணாமர் முன்னெடுத்த இந்த பொங்கு tamil பிரகடனம் தான் எங்களுடைய இன்றைய அரசியல் நிலைப்பாடும் கூட. மிக முக்கியமாக tamil மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சுயநிர்ணய உரிமையினை வலியுறுத்தக்கூடிய முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் அமைப்பினையே நாங்கள் கோரி நிற்கின்றோம். இன்றைக்கு tamil மக்களிடத்தில் காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார்கள் தெருவெங்கும் தங்களுடைய பிள்ளைகளுடைய புகைப்படங்களுடன் இன்று வரை காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான நியாயமும் நீதியும் இன்றளவும் கிடைக்கப்பெறவில்லை. தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற்றால் அரசியல் கைதிகளை முற்றுமுழுதாக விடுதலை செய்வோம் என்று சொல்லி வந்தவர்கள் இன்றளவும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வரவில்லை. மிக முக்கியமாக ஆனந்த சுதாகரன் அவர்களுடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்கள். இதுவரைக்கும் 4-5 ஜனாதிபதிகள் மாறிவிட்டார்கள். ஆனால் அந்த பிள்ளைகள் பார்ப்பதற்கு யாருமற்று, அதாவது அவர்களுடன் யாருமற்ற சூழ்நிலையிலே இன்றைக்கு இருந்து வருகின்றார்கள். இந்த நிலை எங்களுடைய மக்களிடத்தில், இன்றைய இளையர் சமுதாயத்திடம், இந்த பொழுதுபோக்கு அம்சத்திற்குள்ளும் தொலைபேசிக்குள்ளும் தொலைந்து போகின்ற இந்த இளைய சமுதாயத்திடம் இன்னும் பெரிதளவில் எடுபட போய் சேரவில்லையோ என்கின்ற ஒரு மன வருத்தம் எங்களிடம் மிக அதிகமாகவே இருக்கின்றது. இன்றைக்கு போதை ஒழிப்பை முன்னிட்டு ஒரு மாநாடு அதிமேதகு ஜனாதிபதி அவர்களினால் ஒரு கூட்டம் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இடம்பெறுகின்றது. ஆனால் நாங்கள் கேட்கின்ற கேள்வி என்னவென்றால், இந்த ஜனாதிபதிக்கு, எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு 5 நிமிடங்களை ஒதுக்கி செம்மணியில் படுகொலை செய்யப்பட்டு பச்சிலம் குழந்தையினுடைய எலும்பு எச்சங்கள் செம்மணியில் வந்த அந்த எச்சங்களை பார்வையிடுவதற்கு ஒரு 5 நிமிடங்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கு போதை ஒழிப்பை முன்னிட்டதாகவும் முழு நாடும் ஒன்றாகவும் என்று கூறுகின்றார்கள். எப்படி இது ஒன்றாக முடியும் என்கின்ற ஒரு கேள்வி என்கின்ற ஒரு வருத்தம் எங்களுடைய மத்தியில் அதிகமாகவே இருக்கின்றது. இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய தோழர்கள் அதிகளவாக சொல்ல போனால் முழு நாடும் ஒன்றாக வேண்டும் என்கின்ற ஒரு மனோநிலையிலேயே அனைவரையும் விழிக்கின்றார்கள். ஆனால் இங்கு tamil மக்களுடைய அரசியல் தீர்வை பற்றியோ இல்லாவிட்டால் நீண்ட நெடுங்காலமாக இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றியோ கதைப்பதற்கு இங்கு யாருமே தயாராக இல்லை. தொடர்ச்சியாக பௌத்த ஆக்கிரமிப்புகள், தொடர்ச்சியாக குருந்தூர்மலை வெடுக்குநாறி தையிட்டி என்று தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டேதான் இருக்கின்றன. ஆமணங்குளத்தில் கூட இன்றைக்கு ஒரு விகாரையினுடைய கட்டுமானங்கள் எழுகின்றது என்றால் tamil மக்களினுடைய எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய குடிப்பெரும்பான்மை அழிந்து வருகின்ற செய்தி எங்களுடைய இளைய சமுதாயத்தினுடைய கண்களில் இன்னும் அகப்படவில்லையா என்கின்ற ஒரு கேள்வியும், எந்த நிலையில் இந்த அரசாங்கத்தையும் tamil மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் கூறுகின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அன்றைக்கு தையிட்டியில் நாங்கள் போராட சென்றிருந்த போது போராடுகின்ற மக்களை விட அளவுக்கு அதிகமான போலீசார்களையும் இராணுவத்தினையும் உங்களால் குவிக்க முடியும் என்றால் அதே போலீசாரையும் வைத்து அதே இராணுவத்தையும் வைத்து இந்த போதைப் பொருளை ஒழித்திருக்கலாம் தான். போதைப் பொருளை ஒழிக்கும் விதமாக tamil மக்களிடத்தில் நீங்கள் ஒரு மாநாட்டை முன்னெடுக்கின்றீர்கள் என்றால் போதைப் பொருளை யார் யாழ்ப்பாணத்திற்குள் வடகிழக்கு மாகாணத்துக்குள் உள்ளே அனுமதி? உங்களுடைய கைகளில் தானே அதிகாரம் இருக்கின்றது. நீங்களே போதைப் பொருளை ஒழிக்கலாம் தானே, எதற்காக அதுக்கு ஒரு மாநாடு? tamil மக்கள் ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நிறைய tamil மக்களுக்கு இன்றைக்கு நாங்கள் மன நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு தேவை இருக்கின்றது. மன நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்று எல்லாரும் யோசிக்கின்றார்கள், அது உண்மைதான். ஆனால் நீங்க ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். உங்களுக்காண்டி போராடியவர்கள் எல்லாருமே எங்களுக்கு பிறகு வருகின்ற அடுத்த சந்ததி மன நிம்மதியுடன் இந்த தேசத்தில் வாழ வேண்டும் என்பதற்காண்டி தான் போராடினார்கள். அவர்கள் அந்த உரிமைக்காண்டி தான் போராடினார்கள். இது ஒரு அஞ்சல் ஓட்டம். தொடர்ச்சியாக அவர்கள் கொடுத்த கோலினை நாங்கள் மாறி மாறி பற்றி பற்றி அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கடத்தி கொண்டு எங்களுடைய உரிமைகளை வெல்வதற்காக தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு போராடுபவர்களும் போராட்டத்துக்கு செல்பவர்களும் படு துரதிருஷ்டவரமாக விமர்சிக்கப்படுகின்றார்கள். நாங்கள் இதில் கேட்டுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், போராடுபவர்கள் யாருக்காக போராடுகின்றார்கள்? இந்த மக்களுக்காகத்தானே. அவர்கள் இந்த மக்களினுடைய பிரச்சனைகளையும் மக்களை மையப்படுத்தித்தான் போராட்டத்தை செய்கின்றோம். ஒரு போராட்டத்துக்கு சென்றால் tamil தேசியம் இன்றைக்கு பேசினால் அவன் இந்த அரசியல் கட்சி இந்த புலம்பெயர் அமைப்புக்கு பின்னால் நிற்கிறான் என்று இன்றைக்கு எல்லாரும் கேள்வி எழுப்புகின்றார், சொல்கின்றார். tamil தேசியம் என்கின்றது tamil உணர்வினால் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்துக்கு செல்கின்றார்கள் மற்றும் tamil தேசியம் கதைக்கின்றார்கள். அதை முதல்ல நீங்க வந்து விளங்கிக் கொள்ளணும். tamil மக்களை தான் நாங்கள் கேட்கிறோம். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் அன்றைக்கு எப்பவுமே நாங்கள் சரியா மக்களுக்கு அனுப்போம். மக்கள் தான் மாணவர்கள், மாணவர்கள் தான் மக்கள். பொங்கு tamil பிரகடனத்தில் கூட இதே போன்ற ஒரு வாசகத்தினை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதைத்தான் நாங்கள் திரும்பவும் சொல்றோம். மக்களுக்காகத்தான் நாங்கள் போய் நிற்போம். எந்த ஒரு அரசியல் கட்சிக்காகவும் நாங்கள் எந்த ஒரு போராட்டத்துக்கும் சென்றதில்லை. அதனை முதல்ல tamil மக்கள் வந்து விளங்கிக் கொள்ளணும். நாங்கள் உங்களுக்கான பிரச்சனையில அரசியல் தீர்வு மட்டுமில்லாமல் tamil மக்களுடைய தற்சார்பு பொருளாதார ரீதியிலும் அறிவு சார்ந்த கட்டமைப்பு ரீதியிலும் நாங்கள் இன்னும் மிக அதிகமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மிக முக்கியமாக tamil மக்களுடைய அறிவு கருவூலத்தின் நிலைத்திருப்பிற்காக tamil மக்களினால் இணைந்து உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் சேர்ந்து ஒரு பல்கலைக்கழகத்தை, வேர்ச்சுவல் பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இன்றைக்கு 25 ஆண்டுகள் இந்த பொங்கு tamil பிரகடனம் நடைபெற்று நாங்கள் இந்த நாளில் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தினை நாங்கள் குறிப்பிடுகின்றோம்.
tamil மாணவர்கள் இன்றைக்கு மிக திறமையுடைய மாணவர்கள் இங்கே நிறைய பேர், எக்கச்சக்கம் பேர் இருக்கின்றார்கள் இந்த பல்கலைக்கழகத்தில். ஆனால் அவர்களுக்கு தேர்ந்தெடுத்த துறைகளினாலேயோ இல்லாவிட்டால் வர்த்தக ரீதியிலோ அவர்கள் சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் மிக குறைவாக இருக்கின்றது. அதற்காகத்தான் நாங்கள் ஒரு சிந்தனை ஒன்றை முன்மொழிகின்றோம். சிந்தனைகள் பொருட்களாக பரிணமிக்கும். இது ஒரு அண்மையில் ஒரு காணொலி ஒன்றில் நான் மிக தெளிவாக பார்த்தேன். எங்களுடைய சட்டத்துக்கு நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்கின்ற ஒரு விடயத்தினை கொண்டு போய் சேர்க்கும். அந்த வகையில் இந்த tamil மாணவர்களை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பேராசிரியர்களுடன் இணைக்கும் வகையிலும், அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய tamil மாணவர்களை இங்கே பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய கற்றல் அறியும் இருந்த பேராசிரியர்களுடன் இணைக்க வேண்டிய ரீதியிலும் ஒரு கற்றல் ரீதியிலான ஒரு தளத்தினை உருவாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய மட்டினில் சிந்தனை கழகம் என்கின்ற ரீதியினில் ஒரு tamil வேர்ச்சுவல் யூனிவர்சிட்டி ஒன்றினை நாங்கள் உருவாக்குவதற்கான தேவை அத்தனை tamil மக்களிடத்திலும் இருக்கின்றது. இது தொடர்பாக சிந்திக்க வழியிடுங்கள், சிந்திக்க வழிக்கிடுங்கள். சிந்திக்கும் போதுதான் அந்த சிந்தனைகள் தான் நாளை பொருட்களாக பரிணமிக்கும். அது தொடர்பான நிலைப்பாட்டினை நாங்கள் இன்றைய 25ஆம் ஆண்டினில் நாங்கள் தெரிவித்துக் கொள்வதுடன் மிக தெளிவாக சொல்கின்றோம், tamil மக்களினுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். ஒரு நாட்டில் இன்றைக்கு இந்த பலாலி ஜனாதிபதி அவர்கள் சுதந்திரமாக நடமாடுகின்ற வேளையிலேயே பயங்கரவாத தடை சட்டமும் இன்றைக்கு அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றால் நீங்கள் கூறுங்கள், பாதுகாப்பாக இந்த வடகிழக்கு மாகாணம் உணரப்படுகின்றது என்றால் எதற்காக பயங்கரவாத தடை சட்டம்? ஜனநாயக ரீதியில் போராடுகின்ற, ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்புகின்ற tamil அமைப்புகள், சிவில் சமூக அமைப்புகள், tamil இளைஞர்கள் இவர்கள் அனைவரையும் பாதிப்பதற்காகவா அந்த பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற ஒரு விடயத்தினை நாங்கள் இந்த இடத்தில் மிக தெளிவாக கேட்டுக்கொள்கின்றோம். அதனை தாண்டி இன்றைக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்போம் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்கின்ற ஒன்றை, பாதுகாப்பு தடுப்பு சட்டம் என்கின்ற ஒன்றை வந்து அமுல்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றீர்கள். PSTA, Prevention of State Terrorism Act என்ற ஒரு விடயத்தை பயன்படுத்துவதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிலையில் tamil மக்களை முழு நாடும் ஒன்றாக இணைந்து வாருங்கள் என்று சொல்வதற்கு எப்படி உங்களுக்கு மனசு வருகின்றது என்கின்ற ஒரு கேள்வியினை நாங்கள் இந்த இடத்தில் கேள்வி எழுப்புகின்றோம். காணாமல் போன பிள்ளைகளினுடைய அம்மாமார்களுக்கான பதில்களை கொடுக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கட்டாய கடமை. என்றால் தொடர்ச்சியாக இந்த யுத்தத்தினுடைய விக்டிம்ஸாக இருக்கின்றார்கள், பாதிக்கப்பட்டவர்களாக, நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறார். அதற்கான தீர்வு வந்து இன்னும் கிடைக்கப்படவில்லை. ஐநா வந்து இன்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கின்றது. இலங்கையில் நடைபெற்ற பாலியல் ரீதியான குற்றங்களுக்கான பதில்கள் முறையான விசாரணைகளோ நீதியோ இன்னும் கிடைக்கப்படவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகின்றது. மக்கள் முதலில் வந்து விழிப்படைய வேண்டிய தேவை இருக்கின்றது. மக்களை தாண்டி இன்றைக்கு எங்களுடைய வயது மட்டத்தில் இருப்பவர்களும் கூட, யுத்தத்துக்கு பிறந்தவர்களும் கூட முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று இருக்கின்றது. என்னவென்றால், எங்களுடைய இனப்பிரச்சனையையும் இந்த இனப்பிரச்சனை வந்து தீர்க்கப்பட்டால் தான் இந்த நாட்டில் நாங்கள் வாழ்வதை பற்றி யோசிக்கலாம், இல்லாவிட்டால் அடுத்த கட்டம் அபிவிருத்தியை பற்றி நாங்கள் யோசிக்கலாம். இதை வந்து நாங்கள் முதலாவது வந்து விளங்கிக் கொள்ளணும்.
எங்களை நாங்கள் ஆளக்கூடிய ஒரு சுயநிர்ணய உரிமையுடைய ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது பொருளாதார ரீதியாகவும் அறிவு சார்ந்த தளத்திலும் நாங்கள் வளர்வதற்கான ஒரு நிலைப்பாட்டினை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அதனை பற்றி முதலில் எங்களுடைய tamil மக்கள், tamil மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் வந்து சிந்திக்க வேண்டும். உங்களோட சிந்தனை தான் நாளைக்கு மிக முக்கியமான இடத்தில் எங்களை பிரதிபலிக்கும். தமிழர் தேசம் என்கின்றது ஒரு மிகச்சிறந்த சிந்தனை. அந்த சிந்தனையுடைய வெளிப்பாடுனால் எங்களுக்கான எங்களுடைய அண்ணன்மார்கள் போராடினார்கள். அவர்களுடைய அந்த போராட்டத்தினை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் 25 ஆண்டுகளுக்கு முதல் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் பொங்கு tamil பிரகடனம் என்கின்ற ஒரு விடயத்தினை மிக முக்கியமாக எங்களுடைய 3 நிலைப்பாட்டுகளையும் முன்வைத்து tamil மக்களுக்கு வெளிப்படுத்தினார்கள், உலகத்துக்கு வெளிப்படுத்தினார்கள். இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.